கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு அந்த வழியாக கடந்து வருகிறார் என்று கேள்விப்பட்டதும் இரண்டு பார்வை இழந்த நபர்கள் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிடுறாங்க. அப்ப அந்த வழியா வந்து அவருடைய மற்ற மனிதர்கள் சொல்றாங்க, அவர்கள் அதட்டுறாங்க, சத்தம் போடாத சத்தம் போடாத. ஆனா இன்னும் அதிகமாக அவரை நோக்கி அவங்க கூப்பிடுறாங்க. இயேசு அவர்கள் அண்டையில் சென்று அவர்கள் கண்களை தொட்ட போது அவர்கள் பார்வை அடைந்தார்களாம். எப்பெல்லாம் போராட்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனை வருதோ அப்ப தேவனை அதிகமாய் கூப்பிடுங்கள், அவரை தேடுங்க. அவரோட நீங்க உறவாடும் போது ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அப்போது பார்வை இழந்த மனித இருவரும் இயேசுவுக்கு பின்னாடி செல்லுறாங்க பார்வையை பெற்றுக்கொண்டு. அதே போல எந்தெந்த இடங்களில் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறீங்களோ இயேசு அறிந்திருக்கிறார். எந்தெந்த இடங்களில் நீங்க வேதனையோடு அமர்ந்திருக்கிறீங்களோ தேவன் அறிந்திருக்கிறார். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுறாரு, உங்களோட வாழ்க்கையில விடுதலை அவர் கொடுக்க விரும்புகிறார். அப்ப தாவீதின் குமாரனே மனம் இறங்கும் என்று அவர்கள் கூப்பிட்டது போல நீங்களும் அதிகமாக தேவனை கூப்பிடுங்கள். அப்போது தேவன் உங்களோட வாழ்க்கையிலும் ஒரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, உம்மை கூப்பிடுகிறவர்கள் உம்மை தேடுகிறவர்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போனதில்லை. ஆண்டவரே, உம்மை அதிகமாய் கூப்பிடும் போது ஆண்டவரே எங்கள் சத்தத்தை கேட்டு நீர் செவி சாய்க்கிற தேவன், அதற்கு பதில் கொடுக்கிற தேவன். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே எங்கள் மீது மனம் இறங்கும் என்று நாங்க கேட்கிற சத்தத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்தபடியினால் உமக்கு நன்றி. இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, என்னென்ன பகுதிகள் குறைவாக இருக்கிறதோ, என்னென்ன தேவைகளோடு காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே அந்த குறைவுகளை எல்லாம் நீங்க நிறைவாக்குங்க. சமாதானத்தினால் நிரப்புங்க, சந்தோஷத்தினால் நிரப்புங்க. தேவனுடைய வார்த்தை கடந்து போயிருக்கிறது, அந்த வார்த்தை அவர்களுக்குள்ளே நிலை நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.